Good evening friends. கர்மயோகியின் அருளமுதம் sixth chapter தெய்வ நம்பிக்கை நேற்றைய தொடர்ச்சி. வாழ்க்கை. வாழ்க்கைக்கு சில நியதிகள் உண்டு, சில ஆற்றல் உண்டு, பல ஆற்றல்களுடன் சில பேராற்றல்களும் உண்டு. அவையெல்லாம் நமக்கு பாடம், மனப்பாடமாகவும் தெரியும். அதன் சாரமாக மக்கள் அறிந்தவை சில. அதிர்ஷ்டம் வேண்டும், பணம் வேண்டும், பணத்தை சேர்த்து விட்டால் மற்றவையெல்லாம் தாமே வரும். நேர்மையாக போனால் காரியம் நடக்காது. ஒத்து வரும் வரைதான் நேர்மையை சேர்த்து கொள்ள வேண்டும். காரியத்தை முடிக்க பாடுபட வேண்டுமே தவிர மற்றவற்றிலெல்லாம் இங்கு தே வேலை இல்லை. இவையெல்லாம் மட்டமான மனிதர்களுடைய கோட்பாடுகள் இல்லை. பொதுவாக எல்லா மனிதர்களுக்கும் உள்ள மனப்பான்கு. விதிவிலக்காக லட்சிய புருஷர்கள் உண்டு. லட்சியமாக வாழ்ந்து லட்சமான இருந்தவர்கள் குறைவு. லட்சியத்தை ஏற்றுக்கொண்டதால் திருவிக்காவையே அலட்சியம் செய்தது சமூகம். வறுமையில் இறந்தார் திருவிக்கா. கடைசி காலத்தில் வறுமையில் வாழும் நேரத்திலும் வீடு தேடி வந்த பெரிய தொகையை என்னால் பிறருடைய உதவியை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி திருப்பி அனுப்பியவர் அவர். நேர்மையாக இருந்தால் மனம் நிம்மதியாக இருக்கும். ஆனால் நாம் அறிந்த வாழ்க்கையில் நேர்மைக்கு பிரதிபலன் வெற்றியாகவோ பொருளாகவோ கிடைக்காது. மனசாட்சியை சுத்தமாக வைத்து கொண்டால் போகின்ற கதி நல்ல கதியாகும். சுத்தமான மனசாட்சிக்கும் வாழ்க்கை வளத்திற்கும் நேரடியாக தொடர்பு கிடையாது. செல்வம் மற்ற விஷயங்களை பொறுத்தது, மனசாட்சியை பொறுத்ததில்லை. வாழ்க்கையில் சத்தியம், நேர்மை, தூய்மை, பக்குவம், பவித்திரம், லட்சியம், கற்பு இவற்றுக்கு பல நிம்மதியான மனமாகும். இவையெல்லாம் ஒருவர் பின்பற்றுவதால் அவருடைய தொழில் வளப்படும் என்பதில்லை, ஒரு வகையில் பாதிக்கப்படலாம். நம் வாழ்வில் தீராத பிரச்சனை எடுத்து இன்று கடந்த கால குறைகளை மனதில் நிவர்த்தி செய்தால் என்ன பலன் கிடைக்கும்? மனதிற்கு ஒரு தெளிவு ஏற்படும். அதற்கு மேல் ஒன்றும் கிடைக்காது. தோற்றுப்போன நியாயமான கேஸை ஆராய்ந்து நாம் செய்ய தவறியவற்றை உணர்ந்தால் மீதி நாட்களும் அதை திருப்பி திருப்பி பேசிக் கொண்டிருக்கலாம். ஆவது ஒன்றில்லை. இன்று புதிய அறிவு வந்துவிட்டதால் கடந்த கால செயல்களை மாற்றும் திறன் அறிவுக்கில்லை. புதிய நல்லுணர்வு ஏற்பட்டதால் செய்த தவறுகள், பட்ட நஷ்டங்கள் மாறிவிடா. ஆனால் அன்னையின் ஆத்மீக சக்தி உலகுக்கு புதியது. இதுவரை வாழ்க்கைக்கு இல்லாத திறனை கொடுக்கிறது. புதிய அறிவு ஏற்பட்டால், புத்துணர்வு பிறந்தால் அதன் மூலம் அன்னையின் சக்தி பழைய குறைகளை நிறைவு செய்யும், பழைய நஷ்டங்களை ஈடு செய்யும். அந்த வல்லமையை வாழ்க்கைக்கு அன்னையின் ஆன்மீக சக்தி இன்று அளித்துள்ளது. அந்த சக்தியால் இன்று நாம் பெற வே பெற வேண்டும். தீராத பிரச்சனை தீர்க்க வேண்டும். அதை முடிக்க பல்வேறு உபாயங்களை அன்னை கூறுகிறார். இங்கு நாம் கருதுவது நம்பிக்கை என்ற கருவியை மட்டுமே. நம்பிக்கை வளர்ப்பதன் மூலம் அன்னையின் சக்தியை பயன்படுத்தி இதுவரை உலகத்தில் நடக்காத ஒன்றை நம் வாழ்க்கையில் எப்படி நட நடத்தி கொள்வது என்பது மட்டுமே இங்கு கருதப்படுகிறது.